அத்தியாயம் பன்னிரண்டு மூன்று தொடர்கிறது. ஆ இன சிறுபான்மையினரின் விரக்திகள் நியாயமானவை மற்றும் விடுவிக்கப்பட வேண்டியவை. பெரும்பாலும் அதிகாரத்தை நாடுபவர்களால் அவர்களின் விரக்திகள் நாடகமாக்கப்பட்டு மேலும் தூண்டிவிடப்படுகின்றன. இது மிகவும் வேகமாக அதிகரித்து வரும் ஆக்கிரமிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அவர்கள் தங்கள் அனைத்து குறைகளையும் இப்போது நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று கோருகிறார்கள். அவர்களின் அச்சுறுத்தல்கள் மற்றும் அவசர கோரிக்கைகள் சமூகத்தின் மீது கொண்டிருக்கும் குழப்பம், விரக்திகள் மற்றும் எதிராக்கிரமிப்பு ஆகியவற்றை பொருட்படுத்தாமல். பல சமூகங்கள் பீதியடையவோ அல்லது அடக்கவோ இல்லை, ஆனால் தூண்டப்பட்ட சிறுபான்மை குழுக்களின் விரக்தியாக்கிரமிப்பை கட்டுப்படுத்த தேர்ந்தெடுத்துள்ளன. அதே நேரத்தில் பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் தங்கள் பிரச்சினைகளை மிதமான மற்றும் நிதானத்துடன் தீர்க்க ஒத்துழைப்பு மூலம் செயல்படுகின்றன. இ. சர்வதேச உறவுகளில் சில நாடுகள் அதிக நிலப்பரப்பு மற்றும் அதிகாரத்திற்காக பேராசை கொண்டு மற்ற நாடுகளுக்கு சொந்தமான பிரதேசங்களை உரிமை கோரியுள்ளன. அவர்கள் தங்கள் சொந்த மக்களிடையே விரக்தியையும் ஆக்கிரமிப்பையும் தூண்டி இதை அச்சுறுத்தல்களுக்கு அடிப்படையாக பயன்படுத்துகின்றனர். தற்போது நிறுவப்பட்ட எல்லைகளை பாதுகாக்கும் திறன் கொண்ட நாடுகள் தங்கள் அண்டை நாடுகளின் சுயதூண்டப்பட்ட விரக்தி ஆக்கிரமிப்பின் இத்தகைய அழுத்தத்திற்கு அடிபணிவது உண்மையில் முட்டாள்தனமாக இருக்கும். ஒரு ஆக்கிரமிப்பு அண்டை நாட்டின் ஒவ்வொரு அச்சுறுத்தலிலும் பின்வாங்குவது பகுத்தறிவற்றது மட்டுமல்ல, தற்கொலையும் ஆகும். குழந்தை வளர்ப்பு முதல் சர்வதேச உறவுகள் வரை எந்த வகையிலும் நான் அடிபணிந்து செல்லும் அனுமதியின் உளவியலை ஆதரிப்பவன் அல்ல என்பது தெளிவாகிறது. ஒழுக்கம், குறிப்பாக சுய ஒழுக்கம், ஆனால் தேவைப்பட்டால் திணிக்கப்பட்ட ஒழுக்கம், இறுதியில் அனுமதியை விட வலுவான தன்மையை உருவாக்கும் என்று நான் நம்புகிறேன். விரக்தியாக்கிரமிப்பு வரிசையை அச்சுறுத்தலாக பயன்படுத்துபவர்களிடம் எனக்கு பொறுமையோ மரியாதையோ இல்லை. அதில் குழந்தை, டீனேஜர் அல்லது பெரியவர் கூறும் அல்லது நிரூபிக்கும் ஒருவரும் அடங்குவர். நான் என்ன செய்ய விரும்புகிறேனோ அதைச் செய்ய நீங்கள் என்னை சுதந்திரமாக அனுமதிக்காவிட்டால் நான் விரக்தியடைவேன். இதன் விளைவாக என் உணர்வுகளிலும் எதிர்வினைகளிலும் நான் ஆக்ரோஷமாக இருப்பேன். ஊட் இன சிறுபான்மை குழுக்களின் சில தலைவர்களிடமிருந்து அதே வகையான அச்சுறுத்தலை கேட்கிறோம். அவர்கள் உண்மையில் கூறுகிறார்கள், எங்களிடம் நீண்ட மற்றும் வெறுப்பூட்டும் தேவைகளின் பட்டியல் உள்ளது. இப்போது நாம் விரும்பும் அனைத்தும் நமக்கு க்கு வழங்கப்படாவிட்டால் நமது விரக்தி ஆக்கிரமிப்பாக மாறும். தலைவர் மற்றும் அவரை பின்பற்றுபவர்களின் தீவிரவாதத்தை பொறுத்து பல்வேறு வகையான வன்முறைகளில் மற்றும் சமூகத்தில் குழப்பம், கலவரம் மற்றும் கிளர்ச்சியை ஏற்படுத்த நாம் தூண்டப்படுவோம். இப்போது அந்த வகையான அச்சுறுத்தல், குறிப்பாக கோரப்பட்ட சலுகைகளின் உடனடித்தன்மை, சில அரசியல்வாதிகளை வெறித்தனமான அடையாள இணக்கத்திற்கு பீதியடையச் செய்யலாம். ஆனால் அது தவிர்க்க முடியாமல் ஒரு அடிமட்ட எதிர்ப்பு ஆக்கிரமிப்பை உருவாக்குகிறது. இது இறுதியில் மிகவும் மிதமான, தர்க்கரீதியான அணுகுமுறையால் பெறக்கூடிய தகுதியான முன்னேற்றங்களை தடுக்கிறது. சர்வதேச அளவில் நாடு மற்ற நாடுகளுக்கு எதிராக விரக்தி ஆக்கிரமிப்பு அச்சுறுத்தலை பயன்படுத்துகிறது. கம்யூனிஸ்ட் தற்போது மிகவும் ஆபத்தான உதாரணத்தை வழங்கி வருகிறது. நிச்சயமாக, வேறு எந்த பெரிய நாடும் இவ்வளவு விரக்திகளால் சூழப்படவில்லை. பெரும்பாலான விரக்திகள் தாங்களாகவே உருவாக்கப்பட்டவை என்பது உள்நாட்டிலும் வெளிப்புறத்திலும் வன்முறை விரோதமான ஆக்கிரமிப்புகளின் உற்பத்தித் திறனை குறைக்காது. நிச்சயமாக, விரக்தி மட்டுமே ஆக்கிரமிப்புக்கு காரணம் அல்ல, ஆனால் அது பொதுவாக சில சமயங்களில் ஒரு காரணமாகவும் பெரும்பாலும் ஒரு வசதியான சாக்காகவும் இருக்கும். எனவே, விரக்தியை தவிர்ப்பது அல்லது நீக்குவது எப்போதும் சிறந்த தீர்வாக இருக்காது என்றாலும், பல சந்தர்ப்பங்களில் அது மிகவும் மதிப்புமிக்கதாக இருக்கும். இப்போது அதை பற்றி என்ன செய்ய முடியும் என்பதை பார்க்க வேண்டும். அடிப்படையில், விரக்தி மற்றும் விரக்தியால் ஏற்படும் ஆக்கிரமிப்பை தவிர்ப்பது அல்லது நீக்குவது பின்வரும் பொது அறிவு முறைகள் மூலம் நிறைவேற்றப்படலாம். ஒன்று. முதலில் விரக்தியை ஏற்படுத்தாதீர்கள். தேவையற்ற கட்டுப்பாடுகளை விதிப்பதையும் தனிப்பட்ட எரிச்சல்களை ஏற்படுத்துவதையும் தவிர்க்க உங்களை நீங்களே ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். அ. எந்தவொரு நபரையோ அல்லது குழுவையோ முற்றிலும் தேவைக்கு அதிகமாக கட்டுப்படுத்தவோ அல்லது அடைத்து வைக்கவோ வேண்டாம். ஆ. மற்றொருவரின் நியாயமான நோக்கத்தை நோக்கிய முன்னேற்றத்தை தடுக்க வேண்டாம். இ. முரண்படவோ அல்லது வாதிடவோ வேண்டாம். எப்படி இருந்தாலும் மௌனம் பொதுவாக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இ. தொந்தரவு செய்யாதீர்கள். எரிச்சலூட்டுவது என்பது உங்கள் சொந்த விரக்திகளை வெளிப்படுத்துவதாகும். இ. உங்கள் விருப்பத்தை வெளிப்படையாக திணிக்காதீர்கள். நீங்கள் விரும்புவது அவரது சொந்த யோசனை என்று மற்றவர் நினைக்கும் வகையில் சூழ்நிலையை கையாளுங்கள். ஓ. குறித்து மதிப்பிடாதீர்கள், கேலி செய்யாதீர்கள். மற்றவரின் முக்கியத்துவம், பாராட்டப்பட வேண்டும் என்ற அவரது விருப்பம், அவரது சாதகமான சுயபிம்பம் ஆகியவற்றை குறைக்காதீர்கள். இரண்டு. விரக்தி ஏற்கனவே இருந்தால் அதை நீக்குங்கள். பின்னர் ஆக்கிரமிப்புக்கு எந்த காரணமும் இருக்காது.
அ. விரக்தியை ஏற்படுத்திய விஷயங்களை செய்வதை நிறுத்துங்கள். விரக்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு செயலையும் பின்வரும் சோதனைக்கு உட்படுத்துங்கள். இந்த செயல் முற்றிலும் அவசியமானதா அல்லது இது எனது சொந்த விருப்பத்தின் வெளிப்பாடா? பெரும்பாலான கட்டுப்பாடுகள், முரண்பாடுகள், வாதங்கள் மற்றும் எரிச்சலூட்டல்கள் முற்றிலும் அவசியமானவை அல்ல என்பதையும், அவற்றை நீக்குவதன் மூலம் அவை ஏற்படுத்தும் விரக்தி ஆக்கிரமிப்பை எளிதில் தவிர்க்கலாம் என்பதையும் நீங்கள் காண்பீர்கள். அ. கட்டுப்பாடு அல்லது எடுக்கப்பட வேண்டிய பிற நடவடிக்கைகளின் தேவை அல்லது விருப்பத்தை விற்பதன் மூலம் விரக்தியை நியாயப்படுத்துங்கள். கட்டுப்பாடுகள் மற்றும் பெரும்பாலும் விரக்தியை உருவாக்கும் பிற செயல்கள் விரக்தியடைய வேண்டிய அவசியமில்லை. அவை விதிக்கப்படும் விதம்தான் பொதுவாக ஆரம்ப விரக்தி உணர்வுகளை தூண்டுகிறது. சரியாக விளக்கப்பட்டால் தேவையான கட்டுப்பாடுகள் அவசியமானவை என்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன, எனவே விரக்தியை ஏற்படுத்தாது. விளக்கம் இல்லாமல், பெரும்பாலும் விளக்கத்திற்கு சாத்தியமான தர்க்கரீதியான காரணம் இல்லாமல், நீங்கள் இதைச் செய்யக்கூடாது, நீங்கள் அதைச் செய்யக்கூடாது என்று அறிவிப்பது பெற்றோரே குழந்தைகளில் விரக்தியாக்கிரமிப்பை ஏற்படுத்துகிறார்கள். தொடரும்.